மகாபாரதத்தில் கர்ணனுக்கும் அர்ஜுனருக்கும் கடுமையான போர் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த போர் நடந்துட்டு இருந்த சமயத்தில் கர்ணன் தன்னுடைய சக்தி வாய்ந்த நிறைய அஸ்திரங்களை அர்ஜுனரை நோக்கி ஏவிக்கிட்டு இருந்தாரு. அப்படி அர்ஜுனர் நோக்கி ஏவக்கூடிய அஸ்திரங்களை ஹனுமன் தடுத்து நிறுத்தினாலுமே அதோட கொஞ்சம் மடங்கு சக்தி அப்படிங்கிறது அர்ஜுனரையும் கிருஷ்ணரையும் தாக்கிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்தில் கிருஷ்ண பகவான் தொடர்ந்து கர்ணனுடைய ஆயுதங்களால் தாக்கப்படுறது ஹனுமனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் அப்படின்னா தன்னுடைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராமரா வாழ்ந்துகிட்டு இருந்தவர் தான் இப்போ கிருஷ்ணரா மறுபிறவி எடுத்திருக்காரு அப்படின்னு ரொம்ப நல்லாவே ஹனுமனுக்கு தெரியும். அதனால தொடர்ந்து கர்ணன் இப்படி ஒரு விஷயம் பண்றது ஹனுமனை கோவப்படுத்துனுச்சு. பொறுத்து பொறுத்து பார்த்த ஹனுமன் ஒரு கட்டத்தில் தேர்கொடியிலேருந்தே இறங்கி கர்ணன் கூட சண்டைக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கதாயத்தை வச்சு கர்ணனுடைய கவசத்தை உடைச்சி அவனை ரெண்டு துண்டாக்கி போட்டுடுறேன் அப்படின்னு கோவத்தோட போகும்போது கிருஷ்ண பகவான் ஹனுமனை தடுத்து நிறுத்தினாரு. அதாவது உங்களுடைய யுகத்தில் வாழ்றவங்களுடைய சக்தி அப்படிங்கிறது இந்த யுகத்தில் வாழ்றவங்களோட சக்தியை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் நீங்கள் போரில் கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு உங்களை தடுத்து நிறுத்தினேன். அது மட்டும் இல்லாமல் கர்ணன் வந்து அர்ஜுனர் கையால் தான் இறக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அந்த விதியை நீங்கள் மாற்றி அமைச்சிடக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணர் ஹனுமனை தடுத்து நிறுத்தியிருப்பாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் கர்ணனை கொல்றதுக்கு முயற்சி பண்ண ஹனுமான் ஒரு கட்டத்தில் அந்த முயற்சியை கைவிட்டு மறுபடியும் அர்ஜுனனுடைய தேர்கொடியிலேயே போய் தங்கிட்டாரு அப்படின்னு மகாபாரதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். ஒருவேளை ஹனுமன் மட்டும் கர்ணனோட சண்டை போட்டிருந்தா இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.